சாதாரண ஒருத்தனை வந்து சோ மச் முக்கியமான விஷயம் உண்டு கட்டாயம் லைலில் வந்து சொல்லணும்ன்றதால சொல்லக்கூடாது நினைக்கும் நான் என்னென்றால் சிந்துஜா என்ற ஒரு பிள்ளை அந்த பிள்ளைன்ற ஒரு ஆண் பிள்ளை அது மன்னார் மாவட்டத்தில் நடந்த ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் அது சம்மந்தமான கதைகள் வழியில் கதைச்சி கொண்டிருக்கணும் என்னென்றால் அது மரியராட்சது வந்து சிந்துஜானுடைய ஹஸ்பண்ட் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக மன்னாருக்கு வரத்துக்கு முன்னே வந்து நான் நினைக்கிறேன் முப்பத்தொராந்தி முப்பதாம் தேதிகளில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக மரியராஜ் அதாவது ஜானுடைய ஹஸ்பண்டோடு தான் நான் கதைச்சு இப்படி தம்பி அப்படி உங்களுடைய பிரச்சனை நான் உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்டாலும் கொஸ்டினா அண்ணா நீங்கள் இருக்கா மன்னாருக்கு வர மாட்டீங்களா வந்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்கனாடப்ப நான் சொன்னேன் வாராப்பா அவர் பிரச்சனை இல்லை நான் வாரேன்னு சொல்லி தான் நான் பேராதனைக்கு போய் பேரில் லீவு போட்டு லீவில் தான் இருக்கிறேன் லீவு போட்டுட்டு நான் வரேன்னு சொல்லி மன்னாருக்கு வந்தனான் மன்னாருக்கு வந்த பிறகு நான் பிள்ளை விட்டனோ இல்லையோ என்பதை நீதிமன்றம் தான் சொல்ல வேணும் அது சம்பந்தம் அதுக்கு பிறகு நடந்த விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும் இதில் வந்து நான் இப்போதைக்கு எனக்கு இந்த சரியான கவலைன்னு சொன்னால் ஒரு அர்ஜுனாவால் வந்து ஒரு ஒரு மருத்துவத்துறைக்கு வந்து இது ஒரு இழிவு பட்டடாக கூட தான் நான் உண்மையாகவே ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன் நான் சாவாச்சரிய இருக்கிறேன் இல்லைன்னு சொன்னான் வாங்கோ திருப்பி நான் போகிறேன் அர்ஜுனா தான் ஹாஸ்பிட்டலுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் நான் போகிறேன் நீங்கள் வாங்கன்னு சொல்லி கேட்டேன் அந்த கன்சிக்வன்சஸ் அது என்ன நடந்தேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி மன்னார்லேயும் கூட இப்போ வந்து பொதுமக்கள் வந்து பிரிந்து அதாவது வந்து ஒரு சட்டத்துறைக்கு வந்து களங்கம் ஏற்படுத்துகிற வகையில் கருத்துக்களை தெரிவித்து ஓட்டுறதை நான் பார்த்து கொண்டிருக்கேன் ஃபேஸ்புக்கில் மக்களுடைய கருத்து சுதந்திரம்ன்றது இருக்குது அது ஃபண்டமெண்டல் ரைட் எங்களோட கன்ஸ்டியூஷனல் ரைட் என்று சொல்வார்கள் ஆனால் எங்களுடைய கருத்து சுதந்திரம் வந்து இன்னொருவரை பாதிக்கக்கூடாது இந்நாள் ஒரு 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 தொழில்துறைக்கு உதாரணமாக மருத்துவத்துறையாக இருக்கலாம் அல்லது சட்டத்துறையாக இருக்கலாம் என்னால் களங்கம் ஏற்படுவதை நான் விரும்பவில்லை ஆதலால் பொதுமக்கள் பொது ஊடகங்களில் கருத்து தெரிவிக்கும் போது சேவை செய்து ஒரு ஒரு தொழில் தர்மம் என்று சொல்லுவார்கள் அதாவது வந்து நான் ஒரு தொழிலை செய்கிறேன் என்றால் அந்த தொழிலுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் அது சட்டத்துறையாக இருக்கலாம் மருத்துவத்துறையாக இருக்கலாம் அல்லது ஒரு பொறியியல் துறையா இருக்கலாம் என்னவோ என்னுடைய தொழிலுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் அப்படியான நிலங்களில் ஒரு சட்டவாளர்கள் வந்து எந்த நிலைமையும் எடுக்கலாம் அவருடைய கிளையன்ஸ் என்ன கேட்கிறார்களோ அவர்களை காப்பாற்றுவது அவர்களை வாதிடுவது அவர்களுடைய நியாயத்தை வந்து நீதிமன்ற சொல்லுவது ஒரு வைத்தியர் வந்து ஒரு நோயாளியை பார்ப்பது நோயாளியை வந்து ட்ரீட் பண்ணுவது அது சம்பந்தம் தொழில் தொழில் சம்பந்தமான தொழில்முறை சர்மம் அதில் வந்து நாங்கள் பொதுமக்களோடு பொது ஒன்றாக நிற்கணுமென்றது வந்து இப்போ மக்கள் தீர்ப்பு மகேஷன் தீர்ப்பு என்று சொல்வார்கள் அது சம்பந்தமாக ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கருத்துகளும் இருக்கலாம் உதாரணமாக என்னோட என்னுடைய பக்கம் என்னை அன்று இது அதாவது பெயில் எடுக்கும்போது சட்டவாளர்கள் நின்றார்கள் மற்ற பக்கம் நின்றார்கள் அவருடைய தனிப்பட்ட தொழில் தொழில் சம்பந்தமான உரிமை அவர்களுக்கு நான் உதாரணத்துக்கு என்னுடைய அரசியலிலே வந்து என்ன முடிவெடுக்கிறேன் என்ற தனிப்பட்ட ரீதியான என்னுடைய முடிவு இருக்கிறது மக்களுக்காக நான் என்ன முடிவெடுக்கிறேன் வந்து வித்தியாசமா இருக்கிறார் அதனால் சட்டத்தரணிகள் வந்து அவர்களுடைய தொழிலைத்தான் செய்கிறார்கள் அவர்களுடைய தொழிலை செய்யும்போது நாங்கள் அவர்களை நோக்கி எங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை வைப்பது வந்து அவர்களுடைய தொழிலை பாதிக்கலாம் அவர்களுடைய குடும்பங்களை பாதிக்கலாம் அதனால் இன்றிலிருந்து மக்களிடம் ஒரு ஒரு பணிவான வேண்டுகோள் தாங்கள் பொது ஊடகங்களில் வந்து ஒரு சட்டத்திறன்களை பற்றியோ அல்லது வந்து ஒரு வைத்தியசாலையை பற்றியோ அல்லது நீதிமன்றங்களை பற்றியோ இந்த கருத்துகளையும் தெரிவிக்காமல் இருப்பது எங்களுக்கு நல்ல மன்னிக்கிறேன் பட் எங்களுக்கு கருத்து சுதந்திரமும் இருக்குது என்னுடைய கருத்து சுதந்திரம் என்னுடைய அடிப்படை உரிமையை வந்து பாதிக்கக்கூடாது என்பது வந்து அடிப்படை உரிமைன்றது உணவுடைய உரையில் அதை விட தொழில் மற்றது எங்களுடைய வாழ்வது உரிமை நடமாடுவதற்கு உரிமை அப்படின்னு சொல்லி பேசிக் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்னு சொல்லுவீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இந்தியா தெரியும் அதனால் தனிப்பட்ட ரீதியான விமர்சனங்களை நாங்கள் முடிந்த வரைக்கும் அங்கே பொது ஊடகங்களில் வைக்க வேண்டாம் வந்துட்டு பொதுமக்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய அந்த மரியராஜனுடைய அல்லது வந்து அவர்களுடைய அந்த பிள்ளை சம்பந்தமான சட்ட ரீதியான நடவடிக்கையை யார் எடுப்பது என்பது அது தங்களுக்குரிய லோயர் யார் என்பது அவர்கள் வந்து அது மரியராஜனுடைய குடும்பமாகவும் அல்லது வந்து அந்த பெண்ணினுடைய அம்மாவோ அல்லது அவருடைய சகோதரங்களோ அவர்கள்தான் தீர்மானிப்பார்கள் நான் வந்து அதை தீர்மானிக்க இயலாது ஏனென்று சொன்னால் என்னுடைய என்னுடைய தீர்மானங்கள் சில நேரங்களில் பிள்ளையாக இருக்கலாம் நாளைக்கு அவர்கள் வந்து வழக்கில் தோற்று போகிறார்கள் என்றால் அதுக்குரிய காரணங்கள வந்து நானாக இருக்கக்கூடாது ஆதலால் அதற்குரிய முழு உரிமை தங்களுக்குரிய சட்டவாளர்கள் யார் தங்க தாங்கள் யாரை கொண்டு சட்டவாளர்கள் செய்யப்போகிறோம் என்பதை அவர்கள் செய்யணும் என்பதை நான் தெளிவாக நினைக்கிறேன் நேற்றில் முந்த நாள் அவருடைய வீட்டை போயிருந்து அவர்களுடைய அம்மாவுக்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் அவருடைய மற்ற அவருடைய நின்ற சொந்தங்களுக்கும் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறேன் எந்த சட்டவாளரை தாங்கள் தேர்ந்தெடுப்பது எந்த சட்டவாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடாது கூடாது என்பது அவர்களுடைய உரிமை அவர்கள் தங்களுடைய உரிமை அதை வந்து தீர்மானிக்கிற உரிமை எனக்கு இல்லை அது நான் எனக்குரிய லோயர் யாரை பிடிக்கிறேன்றது என்னுடைய உரிமை அதை வந்து இன்னொரு தீர்மானிக்க இயலாது அதனால் அந்த லோயர் நல்லம் இந்த லோயர் நல்லம் என்னுடைய வழக்குக்கு எதிராக நின்று லோயர் போக வேண்டாம் என்று சொல்லுங்கள் அப்படி என்று சொல்லி எனக்கு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன அவர்கள் தொழில் தர்மம் உள்ளவர்கள் தொழில் தர்மம் உள்ளவர்கள் தங்களுடைய தொழிலை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் அதற்குரிய நீங்கள் இந்த கேஸ் எடுக்க வேண்டாம் நீங்கள் இந்த கேஸ் எடுங்கன்னு சொல்லக்கூடிய எந்த உரிமையும் எனக்கு இல்லை நான் போனது ஒரு உயிர் போயிருக்கிறது அந்த உயிருக்கு என்ன நடந்தது இப்படி போனது அது பிள்ளையான விடத்தில் நடந்தது அதை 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 என்னால் என்ன செய்யலாம் ஒரு மருத்துவனாக உதாரணத்துக்கு நாங்கள் எனக்கு கோல்ஸ் எப்போவுமே வர்றது அண்ணா வந்து மென்னரோஸ் இ வேண்டாம் மென்னர் இ ட்ரிங்கோ ஹாஸ்பிட்டலில் வந்து மூன்றாம் போர்ட்டில் அம்மாவை அட்மிட் பண்ணிக்க முந்தி இப்போ இல்லை முந்தி அட்மிட் பண்ணியிருக்கேன்னா எனக்கு ஒரு ஹேர்ட் சொல்லுங்க அப்போ நான் அங்கே இருக்கிற டாக்டர்ஸிட்டோ இல்லை டிரெக்ட் லைனுக்கு அடித்து அம்மா நான் இப்படி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டர் ஆள் கிடைக்கிறேன் நர்ஸ் விளையாட்டு இல்லை டாக்டர் ஆள்கிட்ட கொடுங்க பேஷண்ட டீடெயில்னா பேஷண்டை ஹெல்த் எடிக்கேஷன் நடக்கிறே இல்லை பேஷண்ட்டுக்கு என்ன நடக்குது அவர்களுக்கு என்ன மருந்து ஏற்படுது அது சொல்கிறதுக்கு டாக்டர்ஸ்க்கு டைம் இல்லையாருன்னு சொன்னால் டாக்டர்ஸ் வந்து கொஞ்சம் பேர் தான் ஒர்க் பண்ணோம் ஒவ்வொரு ஒரு பேஷண்டாக சொல்லிக் கொண்டு கேட்காது ஒரு பேஷண்ட்டுக்கு எடுத்தால் மாமா வந்து ஒரு காக் வைப்பார் பின்னாடி மச்சால் வந்து ஒரு காக்கு கஷ்டம் அப்படி செய்கிறது அதனால் அப்படி அப்படியொரு அடிப்படையில் மரியராஜ் கேட்டுக்கொண்டது கிணங்கத்தான் நான் வைத்தியசாலையில் போய் என்ன நடந்ததுன்னு பார்த்து நான் அவர்களுக்கு உதவி செய்வேக்கு இப்போது என்னுடைய என்ன அவர்கள் செய்யக்கூடிய உதவி என்னுடைய என்னால் முடிந்தவரை செய்துவிட்டேன் நன்றாக்காவது ஒரு நாள் நீதிமன்றம் என்னை அழைத்து சாட்சி கூற சொன்னால் அல்லது என்னுடைய கருத்தை கேட்டால் அல்லது நீதிமன்றம் எனக்கு அழைப்பானியை விடுத்து வேற சொன்னால் நீதிபதி கேட்கின்ற அவ்வளவு கேள்வியிற்குரிய சட்ட ரீதியான பதில்களாக இருக்கட்டும் மருத்துவனாகவும் ஒரு சாதாரண மனிதனாகவும் நான் நீதிமன்றத்தில் கட்டுப்பட்டு எப்போவுமே நீதிபதி அவர்கள் கேட்கின்ற கேள்வியிற்குரிய சகல பதில்களையும் நான் பயமில்லாமல் இல்லாமல் மனத்துணியோடு சொல்லுவேன் நீர்வதியையா இப்படித்தான் நடந்திருக்க வேண்டும் பன்னொரு மணிக்கு ரெண்டு மணிக்கு வந்திருந்தால் அவர்கள் கனிவிழா போட்டிருக்க வேண்டும் சம்பந்தமான சகல இதையும் ஒரு சாதாரண வைத்தியனுடைய அடிப்படையில் அல்லது அர்ச்சுனாதான் பெற வேணும் என்று சொல்லி கூட்டணும் அதை விட நான் அவருடைய அவனுடைய அம்மா அந்த பிள்ளையை வைத்திருக்கிற அம்மாவைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு என்னால் என்ன உதவி வேணும் நீங்கள் என்னடா தனிப்பட்ட நம்பரை கொடுத்துருக்கேன் அதுக்கு கால் பண்ணுங்க பண்ணி கேளுங்க நான் வந்து பார்க்கறேன்னு சொல்லி நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் என்ன பண்ணுமேன்னா ஹெல்ப் பண்ணுறேன் உங்களுக்கு நான் செய்கிற ஹெல்ப் வந்து சட்டத்துக்கு அடிப்படையாக தான் இருக்கும் அடிப்பா சட்டத்துக்கு அமைவானதாக தான் இருக்கும் என்ன வேணுமென்னு கேட்டுருக்கேன் அப்போ அது சம்மந்தமாக வந்து இப்போ மன்னாரில் வேறு வேறு ஹராஸ்மென்ட் அப்படின்ற சொல்லி வேறு வேறு இஷ்யூஸ் வெளியில் வந்திருக்குது நான் ஒரு விஷயத்தை கதைச்சு விட்டா பிறகு அதோட கனெக்டடான இஷ்யூஸ் வந்து கொண்டு இருக்குது அவற்றுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அது வந்து தனிப்பட்ட ஒவ்வொரு பாதிக்கப்பட்டவருடைய டூ என்று சொல்லி கொண்டு இருக்க அந்த அந்த அப்படி என்னையும் இது பாதித்தது என்று சொல்லி அவர்கள் சொல்லக்கூடிய உரிமை அவர்களுக்கு இருக்கிறது அதுக்குரிய சட்ட நடவடிக்கை இருக்கிறது அது எந்த லோயர் எடுக்கிறார்கள் அதை எனக்கு எதிராக நின்ற லோயர் எடுக்கிறார்களா அல்லது என்னோட சார் எனக்கு மன்னாரில் லோயரையும் தெரியாது அது மலத்தின் அண்ணாவை இருக்கலாம் கௌசல்யாவை இருக்கலாம் அண்டர் புனித நாயம் சார் அன்றைக்கு தான் ஃபஸ்ட் ஃபர்ஸ்டாக இருக்கேன் நான் கேள்விப்பட்டிருக்கேன் பட் அன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட்டாக இருக்கேன் செலஸ்டின் அண்ணாவை வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்த்ததே ஃபேஸ்புக்கில் எனக்கு தெரிஞ்சவரே ஒரு லோயர் திவாகார் என்று சொல்லி அவன் மட்டும்தான் என்னுடைய பாஸ்கட் பால் என்ற ஜூனியர் அதை தவிர எனக்கு எஃப்னால ஒரு லோயர்ஸே தெரியாது அதை அதாவது அவர்கள் தங்களுடைய தொழிலை செய்கிறார்கள் இப்போ நானும் ஒரு லோயராக இருந்தால் கூட நான் பார்ப்பேன் எனக்கு ஒரு கிளையன் வந்து கேட்டிருக்கார் என்னை காப்பாற்ற சொல்லி பட் உள்ள விட்டுருக்கார் ஸோ அது வந்து தொழில் தேர்ணம் அது சம்மந்தமான ஒரு ஒரு அடிப்படை இதுகளையும் கருத்துக்களையும் சொல்வதற்கு நாங்கள் அவருடைய தொழிலை பாதிக்கிற மாதிரியோ அல்லது முன் ஆனால் அது ஆனால் ஒன்று ஒரு விஷயம் மக்களோடு நாங்கள் மக்களாக இருக்கோம்ன்றது முக்கியமான விஷயம் நீதிமன்றம் எப்போ என்ன வாக்கு அழைக்கிறதோ அல்லது போலீஸார்கள் எப்போ என்ன அழைக்கிறார்களோ அந்த நிமிடத்தில் நான் போய் மறுபடியும் அவர்கள் என்னை சிறைக்கு கொண்டு போவதா என்றால் நான் போவேன் நான் ஒரு ஒரு லோ அபைடிங் சிட்டுஷன் அதாவது வந்து எங்களுடைய அப்பாவும் காவல்துறையில் இருந்தவர் ஸ்ரீலங்கா கோரி இருந்தவர் சட்டம் எங்கள் நாட்டை இருக்கணும் சட்டம் சரியான முக்கியம் அது வந்து சட்டம் புலவிடுதா சரிவிடுதான்றதுக்குரிய வந்து அது வந்து நாங்கள் அதை வந்து எடுக்கலாது அது வந்து எங்களுடைய கையிலே இல்லை அதுக்குத்தான் நீதிபதிகள் இருக்கிறார்கள் மேல் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அப்படி இருக்கிறது சட்டம் தன் கடமையை செய்யும் அது மாதிரி மருத்துவம் தன் கடமையை செய்யும் நான் தனிப்பட்டதாக ராமநாதன் அர்ஜுனாவாக நான் என்ன என்னுடைய கடமையை நான் செய்வேன் இப்போது என்னை நீதிமன்றம் அழைக்கிறதோ அப்போது நான் நீதிமன்றம் போவேன் என்னை அவர்கள் தண்டனை உட்படுத்தினால் அந்த தண்டனையை நான் மெனமாறி நான் விட்ட குலைகள் என்று அவர்கள் சொன்னால் அதற்குரிய தண்டனையை நான் மெனமாறை ஏற்றுக்கொண்டு அதுக்குரிய சிறைவாசமோ இன்னமோ நான் போவதற்கு தயாராக இருக்கிறேன் அது தவிர நான் மென்ன மற்ற சாரி மட்டக்களப்புக்கும் திருவண்ணாமலைக்கும் அடுத்தடுத்த நாட்களில் இப்போ ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணிக்கொண்டிருக்கேன் நான் வருவேன் நான் இந்த அரசாங்க நிறுவனங்களுக்கோ அல்லது வைத்திய நான் செத்தா கூட என்ன தயவு செய்து வைத்தியசாலைக்கு கொண்டு போக வேண்டாம் பின் அந்த வைத்தியசாலையில் பிரச்சனையாக போயிடும் கூட திருப்பி சாவச்சேரி வைத்தியசாலையில் கொண்டு வந்து அது இருந்தால் இந்த வீடு அங்கே வச்சரிக்கி விடுங்க நடுவில் வச்சரித்து விடுங்க ஆனால் நான் இனிமேல் மட்டக்களப்பிலோ சாரி ம மன்னாரிலோ மட்டக்களப்பிலோ திருவோணமலையிலோ எந்த செயற்பாடுகளையும் தடுக்கிற நோய் முதலும் நான் அதை செய்யலை செய்தேன் சொல்லி என்னுடன் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது அதை நாங்கள் நீதிபதிக்கு அது சம்பந்தமான ரெக்கார்டிங்குகள் என்னிடம் இருக்கிறது அதில் நான் கொடுக்குறேன் நான் போனேன் உள் கார் நிப்பாட்டி கார் லொக் இருந்து வெளியும் வரைக்கும் நான் வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணியிருக்கிறேன் வாய்ஸ் ஓன் பண்ணி போக்கரில் ஃபோனை வைக்கணும் நான் அது சம்பந்தமாக கொடுக்குறேன் அது தவிர எங்களுடைய சாஹேரி நீதிமன்றம் எனக்கு என்னுடைய என்னுடைய சாட்சிகளை கணக்கு விஷயங்களை கேட்டுக்கிறது அதாவது வந்து ஆதாரங்களை கேட்டுக்கிறது முதல் நான் அந்த ஆதாரங்களை கொடுக்க தயங்கினேன் அவற்றால் சில வைத்தியர்களுடைய பேர்கள் போகலாம் சில வைத் வைத்திய துறையிலேயும் சில துறைகளில் இருக்கிறவர்களுடைய பேர்கள் வந்து இதில் ஈடுபடலாம் அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படலாமல் ஆனால் திரும்ப திரும்ப அந்த அந்த சாட்சிகளை கொடுக்கையில் என்று சொன்னால் அவர்களுடைய ரெக்கார்டிங்ஸ் எல்லாத்தையும் நான் நீதிபதி நீதிபதியை அவர்களுக்கு நேரடியாக கொடுப்பேன் ஒரு நம்பிக்கை அடிப்படையில் நான் சட்டத்தை மதிக்கிறேன் சட்டம் இல்லை என்று சொல்ற நாட்டில் வந்து சட்டம் இல்லை என்று சொன்னால் அதுக்கு சட்டம் சீருளையும் எப்போது சீருளையும் இருந்தால் அன்றிலிருந்து நாட்ட நாட்டை நாங்கள் நிர்வாகிக்கிறது சரியான கஷ்டம் மற்றபடி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அதோடய மன்னாரில் வந்து இப்போ இந்த கேஸ் உதாரணத்துக்கு கௌசல்யாட லோயர் வந்து எனக்கு என்ன என்னோடய சார்பாக நண்டு கதைத்தவர்கள் நான் பார்த்தேன் பதினஞ்சு பேர் நின்றார் அதில் நான் அண்ணாலிருந்து அண்டம்புடியாசிலிருந்து இருந்து லோயர்ஸ் வந்திருந்தார்கள் அவரோட என் பேருக்கு கூட தெரியாது அவர்களுடன் நான் போய் கதைப்பேன் அன்று நான் கௌசல்யாட லோயரை கூட்டி கொண்டு போய் அவர் என்றால் நான் என்னை மரியராஜ் என்னுடன் கதைக்கும் போது எனக்கு மரியராஜ் முதலாக சொன்னேன் ஒரு லோயர் அக்கா அவரால் கோல் பண்ணியிருக்கிறா நம்பர நம்பறத்தாரன் அண்ணா அவடையும் கதைங்க ஒன்று சொல்லி அப்போ நான் கௌஷல்யாவோட ஃபர்ஸ்ட்டாக கோல் பண்ணி நான் கதைச்சிட்டா அப்போ அவள் எனக்கு சொன்னவன் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும் நீங்கள் நேராக வந்து அந்த பாதிக்கப்பட்ட அக்களோட கொண்டு நான் போனது ஒரு வைத்தியர் ஆக சரி அது சம்மந்தமான நீதிமன்றத்தில் தான் கலைப்பான் அதுக்கு பிறகு நான் கௌசல்யா அவன் கார்லையே கூட்டிக்கொண்டு அவையோட வீட்டை கூட்டிக் போய் நான் அவை கௌசல்யாவையும் அரியராட்சியும் தான் எனக்கு முதலாவது தெரியும் நான் வெரி ஓப்பன் டைப் நீங்கள் என்ன வேணுமாட்டாலும் நினச்சிக்கொள்ளலாம் கௌசல்யாவை கூட்டிக் கொண்டு போய் நான் சொன்னேன் நான் கௌசல்யா தான் உங்கள் அந்த கேஸை வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணினவா மரியராச்சு ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட சிந்துஜான் ஹஸ்பண்டாக கதைச்சவர் அதுக்குரிய அவர் அந்த குடும்பத்துக்குரிய லோயராக என்னோட கதைச்சது வந்து கௌசல்யா அவள் இந்த பக்கம் பிறகு இன்னும் வெயில் எடுக்கிறதுக்காண்டி மனச்சாட்சியின்படி அவள் வந்து நின்றவர் எனக்கு அவர் அவக்குரிய மனமார்ந்த நன்றிகள் ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன விஷயங்கள் சில பேர் காச்சு கொண்டிருக்கேன் நம்ம எனக்கு சில பேர் சொன்னாவே அது அவர்களுடைய தொழில் நானோட சட்டவாளராக இருந்தால் நான் என்னுடைய தொழிலை தான் பார்ப்பேன் நான் வந்து அவரோ இவரோ வந்து பார்க்க போகிறது என்னுடைய தொழில் நான் என்னுடைய இருபது வருஷம் முப்பது வருஷம் ஒம்பது வருஷம் வாழ வேண்டும் அதுக்குரிய தான் நான் பார்ப்பேன் ஆகவே எனக்கு சார்பாக நின்றவர்களின் சீனியர் அல்லது அவர்களுக்கு மற்ற பக்கம் கேஸ் அது சம்மந்தமான முடு முடிவையும் எடுக்க வேண்டியது வந்து சம்மந்தப்பட்ட அந்த அம்மா பிள்ளைய வச்சுருக்கிற அம்மாவும் அவருடைய ஹஸ்பண்ட் மரியராஜன் தான் அதில் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்னிடம் கேட்டால் நான் சொல்லுவேன் நீங்கள் யாரும் கொடுக்க விரும்புறேன்னு கேட்டார்கள் அந்த நான் கௌசல்யா கூட்டிகிட்டு போயிருக்கில்ல வீட்டை கூட்டிகிட்டு இந்த எந்த காலில் தான் கூட்டிகிட்டு போனான் கூட்டிக் கொண்டு போய் கதை கேக்கல வந்து அவர் என்ன கேட்டேன் நீங்கள் டாக்டர் நீங்கள் சொல்லுங்க நீங்கள் சொல்லுறவர்களிட்ட தான் கொடுப்பேன் அப்போ நான் சொன்னேன் எனக்கு பர்சனலாக ஒருத்தரையும் தெரியாது தெரியாமல் நான் ஒரு ஆள சொல்லி போட்டு தெரிந்து தச்சுமே வந்து வழக்கு தோத்துன்னு சொன்னால் டாக்டர் பிளான் பண்ணித்தான் இவாட்ட கொடுத்துட்டு அல்லது இவர்கிட்ட கொடுத்துட்டு அல்லது மடுதி நீண்டாட்ட கொடுத்து அல்லது புதுசாக உள்ளவர்கிட்ட கொடுத்துட்டு டாக்டர் பிளான் பண்ணி காசு பண்ணிட்டு தான் இந்த கேஸ் தோற்று போயிட்டுன்னு சொல்லக்கூடாது இல்லை நியாயம் கிடைக்க வேணும் அதனால் அது சம்மந்தமான முடிவெடுக்கிறது அவர்களுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் அவர்கள் தான் നിങ്ങൾ ഡൗനാകേണ്ടി അവശ്യമില്ല സർ ഓക്കെ അവർ തന്നെ മുടിവെടുപ്പിലേ എനക്ക് ഇൻമേൽ സുമത്തപ്പെട്ട കുറ്റങ്ങളെ ഇല്ലേ എൻപതാക മടുതിന് അണാവലാം അല്ലാതെ അത് അക്കവരാൾക്ക് കയച്ചവ എൻ്റെ പുനിയ നായം സറാർക്കാം അല്ലെങ്കിൽ ദിനേശാർക്കലാം അവ ദിനേശ് തമ്പി ദിനേശാർക്കാം അല്ലെ അവ പതിനഞ്ച് ലോയസ് ഉണ്ടാവില്ല യാരോട് ലോയസ്റ്റ പക്കം புதுசாக மர அண்ணா அவரால் பிறகு திடீர்னு வந்து நின்று வேறு நாளைக்கு லேட்டாக கொழும்பில் இருந்து வந்தேன்னு கேள்விப்பட்டனா எனக்கு அவருக்கு பேரோடு தெரியாது நாங்கள் சந்திப்போம் மறுபடியும் சந்திப்போம் உங்களுடைய தொழில் தர்மம் என்னை வந்து என்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு நீங்கள் பாவித்த என்னுடைய தொழில் தர்மம் அது கௌசல்யாடப் மனிதன் அண்ணாவாக இருக்கலாம் அல்லது அந்த இன்னொரு பிள்ளைவரால் இன்ஜினியர் இன்ஜினியர் வாழ்ட வைஃப் இருக்கலாம் அல்லது அண்ணன் புலி நினை இருக்கலாம் யாராக இருந்தாலும் நீங்கள் மக்களுக்காக எனக்காக வந்து நின்றது என்னுடைய உயிர் இருக்கும் வரை அதை நான் மறக்க மாட்டேன் அதற்காகத்தான் நான் கௌஷல்யாவை கூட்டிக் போய் அவருடைய வீட்டில் இருந்தால் கௌஷல் நான் கதைக்க முன்னமே கௌஷல்யா வந்து கதைச்சிட்டா ஆல்ரெடி மரிய ராஜா கூட அந்த கேஸ் அவை தான் எடுக்கிறேன்னு சொல்லி என்னுடைய கேஸ் வேறு அவர்களுடைய கேஸ் வேறு என்னுடைய கேஸுக்கு கௌஷல்யா இந்த பக்கம் நின்றது பட் அந் அந்த கேஸில் வந்து கௌசல்யாவுடைய சீனியரோட தான் நான் மன்னிப்பேன் அந்த அண்ணா துஷித் அண்ணா நினைக்கிறேன் அந்த உங்களோட பேர் சொல்கிறதால் வந்து சட்டங்களால் பாதிக்கப்படுறது தெரியலை அப்படியானே என்ன நினைச்சுக்கொள்ளுங்கள் அதுக்குரிய தண்டனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் தினேஸ்வர் அண்ணா ஆண்டாலும் நான் ஏதாவது பிழை விட்டுருந்தேன் நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு அதுக்குரிய தண்டனையை தாங்க நான் ஏற்றுக்கொள்கிறேன் சாதாரண ஒரு ஒருத்தனுக்கு வந்து அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு தனியாக தனியரண்டு தனியாக நண்டு எனக்கு அதை எதிர்கொள்கிற துணிவும் இதுவும் இருக்குது பார்ப்போம் நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம் தேங்க்யூ ஸோ மச் இந்த விஷயத்தில் ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று வரக்கூடா மக்கள் வித்தியாசம் வித்தியாசமாக விளங்கக்கூடா என்பதுக்கானதான் அவர் டெனிஷ்வரன் நடப்புறையும் துஷித்தன் நடப்புறையும் நான் சொல்லியிருக்கிறேன் அது சில நேரத்தில் சட்ட பிள்ளையாக இருக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கும் அவர் சகோதரங்கள் தான் தேங்க்யூ ஸோ மச்